சத்ருவினுடைய நேரடியான தாக்குதல் எதுக்கு அப்படின்னா, தலைமுறைகள் எழும்பக்கூடாது. ஒரு சந்ததி கர்த்தர் என்ன செய்யும், அது தலைமுறை தலைமுறையா அது ஆண்டவருடைய சந்ததின்னு இருக்கு பாத்தீங்களா, இது இருக்கக்கூடாது. இதுக்கு தான் நேரடியா இருளாக்குறது. சிலர்லாம் பாருங்க, இந்த மாதிரி தாக்குதல்ல நிலை குலைந்து விடுகிறார்கள். ஆண்டவர் வேண்டாம்னு என்ன செஞ்சிடறாங்க, மறுதளிச்சுட்டு போயிடுறாங்க. நான் இஸ்ரவேலனா இருந்தா தானே எப்படி, நான் எகிப்தியனா என்ன செஞ்சிடறேன், மாறிடுறேன், கலந்துடுறேன் அப்படின்னு போயிடுறாங்க. பார்வோன் வந்து மொத்தத்தில் எகிப்தியர்கள் மத்தியில் அவங்க பெருகிறத விரும்பல, இஸ்ரவேலர்களுடைய வளர்ச்சியை விரும்பல. அப்போ பொம்பளை பிள்ளைகளையும் தூக்கி போடியா அப்படி சொல்லிருக்கலாம்ல, ஆம்பளை பிள்ளைகளை மட்டும் போடுன்னா என்ன அர்த்தம்? சந்ததி என்ன செய்யக்கூடாது, விருத்தி அடைய கூடாது. நாளைக்கு இவங்க அவங்களோட கலந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன செஞ்சிடலாம், இவங்க வழிக்கு என்ன செஞ்சிடலாம், கொண்டு வந்துடலாம். அதுதான் அவனுடைய திட்டம். தலைமுறைகள் எழும்பக்கூடாது. தேவ பிள்ளைகளை, உங்களுடைய சந்ததிகளை குறிவைத்து நேரடியான தாக்குதல்களை பிசாசு தொடுத்தாலும் கர்த்தர் அப்படிப்பட்ட இருளையும் வெளிச்சமாய் மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.